வடக்கு கிழக்கிலே நியமிக்கப்பட வேண்டிய நியமிக்கக்கூடிய ஆளுநர்கள் தமிழ் பேசும் இனத்தை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை வடக்கிலும் கிழக்கிலும் நிறைவு பெற்றிருக்கிறது. அந்த வகையிலே வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே ஒரு கல்விமான், ஒரு சிறந்த ஆய்வாளன், தேசிய இலங்கை தேசிய இனத்தினுடைய வரலாற்றை புரிந்து கொண்டவர், ஆராய்ச்சி செய்தவர், இந்த மாகாணத்தின் ஆளுநராக ஒரு தமிழர் நியமிக்கப்பட்டதையிட்டு நாங்கள் பெருமைப்படுகிறோம். வடக்கு மாகாணத்தினுடைய உணர்வுகள், தேவைகள், அபிலாஷைகள், அரசியல் இலக்குகள் அவற்றை நான் சொல்லித்தான் கௌரவ கலாநிதி சுரேன் ராகவன் அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்றது இல்லை. எங்களை பொறுத்தவரையிலே மாகாண சபை சார்ந்து அல்லது மாகாண சபை முறைமை சார்ந்து நான் சொல்ல வேண்டியது, ஒரு அரசியல் தலைமைத்துவம் அல்லது அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு சூழ்நிலையில், இதை நான் நேற்றும் சொல்லி இருக்கின்றேன். அது இந்த நாட்டிலே இப்பொழுது 6 மாகாணங்களிலேயும் அரசியல் பிரதிநிதித்துவ வெற்றிடம் இருக்கிறது. அதை அப்படியே வெற்றிடமாக பார்க்காமல் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய முன்னாள் இந்நாள் பிரதிநிதிகளை கலந்து கொண்டு, கருத்தறிந்து கொண்டு, அணைத்து கொண்டு, அரவணைத்து கொண்டு, அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு ஒரு சுமூகமான நிர்வாகத்தை கௌரவ ஆளுநர் அவர்கள் நிறைவேற்றுவார்கள்.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக 49 அங்குல LED தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் 10ஆம் தேதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.